கிரிக்கெட்டின் மெக்கா என்று அழைக்கப்படும் லண்டன் Lord's இல் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் டெஸ்ட் கிரிக்கெட் நடந்து வருகிறது. இதுவரை நூற்று நாற்பத்தி எட்டு டெஸ்ட் போட்டி நடந்துள்ளன. இதில் இங்கிலாந்து நூற்று நாற்பத்து ஐந்து டெஸ்டுகளில் ஆடி ஐம்பத்தொன்பது வெற்றியும் முப்பத்து ஐந்தில் தோல்வியும் ஐம்பத்து ஒன்றில் டிராவும் கண்டுள்ளது. இந்திய அணி இங்கு பத்தொன்பது டெஸ்டுகளில் விளையாடி மூன்றில் வெற்றியும் பன்னிரண்டில் தோல்வியும் நான்கில் டிராவும் கண்டுள்ளது. இதில் கடைசி மூன்று டெஸ்ட் போட்டிகளில் இரண்டில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டில் இங்கு நடந்த டெஸ்டில் விராட் கோலி தலைமையிலான இந்தியா நிர்ணயித்த இருநூற்று எழுபத்தி இரண்டு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய இங்கிலாந்து நூற்று இருபது ரன்னில் சுருண்டது நினைவிருக்கும். இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கான இங்கிலாந்து அணியின் ஸ்குவாடை வெளியிட்ட நிலையில் இதில் கஸ் அட்கின்சன் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளார். எனவே வருகிற Lord's மைதானத்தின் டெஸ்ட் போட்டியில் ஜாஸ் டான் தவிர்க்கப்பட்டு ஜோப்ரா ஆர்ச்சர் பிளேயிங் லெவனில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதேபோல் நம்ம இந்திய அணியில் ஏதாவது மாற்றம் இருக்குமா என்று பார்த்தால், கடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்ற பிறகு பேசிய சுப்மன் கில் எந்த Lord's மைதானத்தின் டெஸ்ட் போட்டிக்கு பும்ரா நிச்சயமாக வந்துவிடுவார் என்று சொன்னார். எனவே பும்ரா வந்துவிட்டால் பிரசத் கிருஷ்ணாவுக்கு பதிலாகத்தான் வருவார். இதேபோல் கருண் நாயர் அல்லது நிதிஷ்குமார் ரெட்டி என்று இருவரில் ஒருவர் தவிர்க்கப்பட வாய்ப்பிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.